ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் அகராதி கலையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Online classes, P D F, video classes, print material, online test கிடைக்கும். வாங்க, ஜாயின் பண்ணுங்கள், தேர்வில் வெற்றி பெறுங்க.
தொல்காப்பிய சொல்லதிகாரத்தில் பொருள் கூறியுள்ளது உரியியலில் நூற்றி இருபது சொற்களுக்கு. தொல்காப்பிய சொல்லதிகாரத்தில் பொருள் கூறியுள்ளது உரியியலில் நூற்றி இருபது சொற்களுக்கு. ஒரு சில சொற்களுக்கு பொருள் தரப்பட்டுள்ளது இடையியலில். ஒரு சில சொற்களுக்கு வந்து பொருள் தரப்பட்டிருப்பது இடையியலில். பொருள் அறிவிக்கும் கூறு அமைந்துள்ளது பொருளதிகார மரபியலிலும். பொருளதிகார மரபியலில் பொருள் அறிவிக்கக்கூடிய கூறு அமைந்திருக்கு. சொல்லிலக்கணத்தின் ஓர் உறுப்பாக இருந்தது அகராதித்துறை. பின்னர் அது என்ன செஞ்சிச்சு, தனித்துறையாக வளர்ந்தது. சொல்லிலக்கணத்தினுடைய ஒரு உறுப்பாக இருந்தது தான் அகராதித்துறை. பின்னாடி அது ஒரு தனித்துறையாகவே என்ன செஞ்சிச்சு, வளர்ந்துச்சு. தொல்காப்பிய உரியியலின் வேலையை பிற்காலத்தில் எடுத்துக்கொண்டவை சேந்தன் திவாகரம், பிங்களம், சூடாமணி. தொல்காப்பிய உரியியலின் வேலையை பிற்காலத்தில் எது எடுத்துக்கிச்சு அப்படின்னு பார்த்தா சேந்தன் திவாகரமும் பிங்களமும் சூடாமணியும். வடமொழி வேதத்தின் ஆறு அங்கங்களில் ஒன்று எது அப்படின்னு கேட்டால் நிகண்டு. வடமொழி வேதத்தின் ஆறு அங்கங்களில் ஒன்று எதுன்னு கேட்டால் நிகண்டு. சொற்பொருள் விளக்கும் தன்மை எது அப்படின்னு கேட்டால் நிகண்டு. சொற்பொருள் விளக்கும் தன்மை எதுன்னு கேட்டால் நிகண்டு. வடமொழியில் சொல்லுக்கு பொருள் கூறும் நூல்கள் என்னென்னு சொல்லப்பட்டுச்சுன்னா நிகண்டுகள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. வடமொழியில் சொல்லுக்கு பொருள் கூறும் நூல்கள் என்னென்னு சொல்லப்பட்டுச்சுன்னா நிகண்டுகள்னு சொல்லப்பட்டுச்சு. தமிழிலும் இது வழங்கலாயிற்று. நிகண்டு என்னும் வட சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் தொகுதி, கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிகண்டு என்னும் வட சொல்லுக்கு பொருள் வந்து தொகுதின்னு சொல்லலாம், கூட்டம்னு சொல்லலாம். கூட்டமாக அமைக்கப்பட்டு பொருள் விளக்கப்பட்டிருப்பதால் அவற்றுக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் நிகண்டு. கூட்டமாக அமைக்கப்பட்டு பொருள் விளக்கப்பட்டிருப்பதால் அவற்றுக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் நிகண்டு. நிகண்டு என்பது தமிழ் சொல்லே என்பாரும் உளர். இச்சொல்லுக்கு பொருள் உண்மை. நிகண்டுங்கிறத தமிழ் சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. இச்சொல்லுக்கு பொருள் வந்து உண்மை அப்படின்னு அர்த்தம். நிகண்டுங்கிறத தமிழ் சொல்லுன்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. இச்சொல்லுக்கு பொருள் உண்மை. சொற்களின் பொருள் நீளமாக தரப்பட்டிருப்பதால் நீண்டது என்பது மருவி நிகண்டு என ஆயிருக்கலாம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சொற்களினுடைய பொருள் வந்து நீளமாக தரப்பட்டிருப்பதாலேயே அதை நீண்டது என்பது மருவி கொஞ்ச நாள் கழித்து நிகண்டு என ஆயிருக்கலாம்.
பிற்காலத்தில் நிகண்டு நூல்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? உரிச்சொல்லுன்னு அழைக்கப்பட்டன. பிற்காலத்தில் நிகண்டு நூல்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனன்னு கேட்டால் உரிச்சொல்லுன்னு அழைக்கப்பட்டன. தொல்காப்பியரின் உரியியலிலிருந்து கடன் வாங்கப்பட்டது தான் உரிச்சொல். தொல்காப்பியரின் உரியியலிருந்து உரியியலில் இருந்து கடன் வாங்கப்பட்டது தான் உரிச்சொல். உரிச்சொல் பணுவல்கள் எனப்பட்டது எது அப்படின்னு கேட்டால் நிகண்டுகள். உரிச்சொல் பணுவல்கள் எனப்பட்டது எதுன்னு கேட்டால் நிகண்டுகள். காங்கேயர் தாம் இயற்றிய நிகண்டு நூலுக்கு எவ்வாறு பெயர் வைத்துள்ளார் அப்படின்னு கேட்டால் உரிச்சொல் நிகண்டுனே பெயர் வைத்திருக்கிறார். காங்கேயர் தாம் இயற்றிய நிகண்டு நூலுக்கு எவ்வாறு பெயர் வைத்திருக்கிறார் அப்படின்னு கேட்டால் உரிச்சொல் நிகண்டுனே பெயர் வைத்திருக்கிறார். நிகண்டுகள் தனித்தனி சொற்களாக இல்லாமல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டால் செய்யுள் வடிவில் அமைக்கப்பட்டிருக்கு மற்றும் சொற்கள் வந்து அகர வரிசையில் இல்லை. அந்த நிகண்டுகள் வந்து தனித்தனி சொற்களாக இல்லாமல் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டால் செய்யுள் வடிவில் தான் அமைக்கப்பட்டிருக்கு மற்றும் சொற்கள் வந்து அகர வரிசையில் இல்லை. சூடாமணி நிகண்டினுடைய ஆசிரியர் யாரு? மண்டல புரூடர். சூடாமணி நிகண்டினுடைய ஆசிரியர் யாரு? மண்டல புரூடர். கவனம் செலுத்தி சொற்களை அகர வரிசையில் அமைக்க முயன்றவர் யாரு அப்படின்னு கேட்டால் கவனம் செலுத்தி சொற்களை அகர வரிசையில் அமைக்க முயன்றவர் மண்டல புரூடர். எதுகை அடிப்படையில் அமைந்த நிகண்டு எது அப்படின்னு கேட்டால் சூடாமணி நிகண்டு. எதுகை அடிப்படையில் அமைந்த நிகண்டு எதுன்னு கேட்டால் சூடாமணி நிகண்டு. ரேவண சித்தர் என்பவர் இயற்றியது அகராதி நிகண்டு. ரேவண சித்தர் என்பவர் இயற்றியது அகராதி நிகண்டு. முதலெழுத்து வாரியாக சொற்கள் அமைக்கப்பட்டது அகராதி நிகண்டு. முதலெழுத்து வாரியாக சொற்கள் அமைக்கப்பட்டது அகராதி நிகண்டு. உலகில் தோன்றிய முதல் அகராதினா அகராதி நிகண்டுன்னு சொல்கிறாங்க. உலகில் தோன்றிய முகல் உலகில் தோன்றிய முதல் அகராதி அகராதி நிகண்டு. ஆயிரத்தி அறநூற்றி பன்னிரெண்டில் முதல் அகராதி தோன்றியது இத்தாலி மொழியில தான். ஆயிரத்தி அறநூற்றி பன்னிரெண்டில் முதல் அகராதி தோன்றியது இத்தாலி மொழியில தான். பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலில் தோன்றியது அகராதி நிகண்டு. பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலில் தோன்றியது அகராதி நிகண்டு. தான் தொகுத்த சொற்பொருள் நூலுக்கு டிக்ஷனரி என்று பெயர் வைத்தவர் சர் தாமஸ் எலியட். தான் தொகுத்த சொற்பொருள் நூலுக்கு டிக்ஷனரி என்ற பெயர் வைத்தவர் சர் தாமஸ் எலியட். ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒம்போதில் ஆந்தம் தே புரோய்ச்னா என்பவர் இயற்றியது தமிழ் போர்ச்சுகீசிய அகராதி. ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒம்போதில் ஆந்தம் தே புரோஷ்னா என்பவர் இயற்றியது தமிழ் போர்ச்சுகீசிய அகராதி.
ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் அகராதி இயற்றியவர் இத்தாலி நாட்டு பெஸ்கி சதூர். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் அகராதி இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டால் இத்தாலி நாட்டு பெஸ்கி சதூர். பெப்ரீசியஸ் இயற்றியது வந்து தமிழ் ஆங்கில அகராதி. பெப்ரீசியஸ் இயற்றியது வந்து தமிழ் ஆங்கில அகராதி. ராட்லர் இயற்றியது வந்து தமிழ் ஆங்கில அகராதி. ராட்லர் இயற்றியதும் தமிழ் ஆங்கில அகராதி தான். வின்ஸ்லோ இயற்றியது ஆங்கிலம் தமிழ் அகராதி. வின்ஸ்லோ இயற்றியது வந்து ஆங்கிலம் தமிழ் அகராதி. நிகண்டன் கலைக்கோட்டு தண்டனார் நிகண்டு நூல் செய்திருக்கலாம். இப்பெயர் இடுகுறி பெயர் என்பார் மயிலைநாதர். நிகண்டன் தலைக்கோட்டு தண்டனார் வந்து நிகண்டு நூல் செய்திருக்கலாம். இப்பெயர் வந்து இடுகுறி பெயர் என்பார் யாருன்னு கேட்டால் மயிலைநாதர். மயிலைநாதர். முதநூல் கருத்தன் அளவு மிகுதி பொருள் செய்வித்தோன் தன்மை முதல் நிமித்தினும் இடுகுறியானும் நூற்கு எய்தும் பெயரே என்பவர் நன்னூலார். அதாவது முதநூல் கருத்தன் அளவு மிகுதி பொருள் செய்வித்தோன் தன்மை முதல் நிமித்தினும் இடுகுறியானும் நூற்கு எய்தும் பெயரே என்பவர் நன்னூலார். அதாவது இடுகுறியார் பெயர் பெற்றன நிகண்டு நூல் கலைக்கோட்டு தண்டு முதலாயின என்றவர் மயிலைநாதர். இடுகுறியார் பெயர் பெற்றன நிகண்டு நூல் கலைக்கோட்டு தண்டு முதலாயின என்றவர் மயிலைநாதர். இடுகுறியார் பெயர் பெற்றன நிகண்டு கலைக்கோட்டு தண்டு முதலாயின என்பவர் சங்கர நமச்சிவாயர். இந்த இந்த கேள்விகளிலிருந்து கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இந்த வரக்கூடிய மூணு கேள்வியுமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம தெளிவாக இடுகுறியார் பெயர் பெற்றன நிகண்டு நூல் கலைக்கோட்டு தண்டு முதலாயின என்றவர் மயிலைநாதர். இடுகுறியார் பெயர் பெற்றன நிகண்டு நூல் கலைக்கோட்டு தண்டு முதலாயின என்றவர் மயிலைநாதர். இடுகுறியார் பெயர் பெற்றன நிகண்டு கலைக்கோட்டு தண்டு முதலாயின என்பவர் சங்கர நமச்சிவாயர். இடுகுறியார் பெயர் பெற்றன நிகண்டு கலைக்கோட்டு தண்டு முதலாயின என்பவர் சங்கர நமச்சிவாயர். இடுகுறியார் பெயர் பெற்றன நிகண்டு நூல் கலைக்கோட்டு தண்டு என இவை என்பவர் இறையனார் அகப்பொருள் உரையாசிரியர். அதாவது மூணுக்குமே என்ன வித்தியாசம் இருக்குன்னா, இடுகுறியார் பெயர் பெற்றன நிகண்டு நூல் கலைக்கோட்டு தண்டு முதலாயின அப்படின்னவர் மயிலைநாதர். ரெண்டாவது இதில் நிகண்டு நூலுன்னு சொல்லாமல் நிகண்டு கலைக்கோட்டு தண்டு முதலாயின அப்படின்னவர் சங்கர நமச்சிவாயர். மூணாவதுல நிகண்டு நூல் கலைக்கோட்டு தண்டு என இவை இடுகுறியார் பெயர் பெற்றன அப்படிங்கிறவர் இறையனார் அகப்பொருள் உரையாசிரியர். அந்த மூணுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை கவனிச்சுக்கோங்க. கிடைத்திருக்கும் நிகண்டுகளுள் காலத்தால் முந்தியது சேந்தன் திவாகரம். கிடைத்திருக்கக்கூடிய நிகண்டுகளில் காலத்தால் முந்தியது எதுன்னு கேட்டால் சேந்தன் திவாகரம். ஆக்கியோன் பெயரும் ஆதரித்தோன் பெயரும் இணைந்து நூல் பெயரானது தான் சேந்தன் திவாகரம். ஆக்கியோன் பெயரும் ஆதரித்தோன் பெயரும் இணைந்து நூல் பெயரானது தான் சேந்தன் திவாகரம். சேந்தன் திவாகரம் வந்து காலம் வந்து எட்டாம் நூற்றாண்டு. சேந்தன் திவாகரத்தினுடைய காலம் எட்டாம் நூற்றாண்டு. சேந்தன் திவாகரம் எத்தனை தொகுதிகளாக அமைக்கப்பட்டுள்ளதுன்னா பனிரெண்டு தொகுதிகளாக அமைக்கப்பட்டிருக்கு. சேந்தன் திவாகரம் வந்து பனிரெண்டு தொகுதிகளாக அமைக்கப்பட்டிருக்கு. அவை என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தெய்வ பெயர் தொகுதி, மக்கள் பெயர் தொகுதி, விலங்கின் பெயர் தொகுதி, முறப்பெயர் தொகுதி, இடப்பெயர் தொகுதி, பலபொருள் பெயர் தொகுதி, செயற்கை வடிவ பெயர் தொகுதி, பண்பு பற்றிய பெயர் தொகுதி, செயல் பற்றிய பெயர் தொகுதி, ஒளி பற்றிய பெயர் தொகுதி, ஒரு சொல் பல பொருள் பெயர் தொகுதி, பல பொருள் கூட்டத்து ஒரு பெயர் தொகுதி. அதாவது தெய்வ பெயர் தொகுதி, மக்கள் பெயர் தொகுதி, விலங்கின் பெயர் தொகுதி, முறப்பெயர் தொகுதி, இடப்பெயர் தொகுதி, பல பொருள் பெயர் தொகுதி, செயற்கை வடிவ பெயர் தொகுதி, பண்பு பற்றிய பெயர் தொகுதி, செயல் பற்றிய பெயர் தொகுதி, ஒளி பற்றிய பெயர் தொகுதி, ஒரு சொல் பல பொருள் பெயர் தொகுதி, பல பொருள் கூட்டத்து ஒரு பெயர் தொகுதின்னு பனிரெண்டு தொகுதிகளாக அமைக்கப்பட்டுள்ளது தான் சேந்தன் திவாகரம். சேந்தன் திவாகரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சொற்கள் ஒன்பதாயிரம் சொற்கள். சேந்தன் திவாகரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சொற்கள் எவ்வளவுன்னா ஒன்பதாயிரம் சொற்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் சேந்தன் திவாகரத்தினை சுவடியிலிருந்து அச்சிட்டவர் யாருன்னா தாண்டவராய முதலியார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் சேந்தன் திவாகரத்தினை சுவடியிலிருந்து அச்சிட்டவர் தாண்டவராய முதலியார்.
சேந்தன் திவாகரத்திற்கு அடுத்தபடியாக தோன்றியது பிங்கள நிகண்டு. சேந்தன் திவாகரத்திற்கு அடுத்தபடியாக தோன்றியது பிங்கள நிகண்டு.
பிங்களரால் இயற்றப்பட்டதால் இதற்கு பேர் என்னன்னு வந்துச்சு, பிங்கள நிகண்டுன்னு பேர் வந்துச்சு. பிங்களரால் இயற்றப்பட்டதால் இதற்கு பிங்கள நிகண்டுன்னு பேர் வந்துச்சு. பிங்கள நிகண்டுக்கு வேறு பெயர் இருக்கான்னா இருக்குது, அது பிங்களந்தை. பிங்கள நிகண்டுக்கு வேறு பெயர் இருக்கான்னு கேட்டால் இருக்குது, அது பிங்களந்தை. பிங்கள முனிவரை பற்றி காண முடிவது சிங்காரவேலு முதலியார் இயற்றிய அபிதான சிந்தாமணி இரண்டாம் பதிப்பில். பிங்கள முனிவரை பற்றி காண முடிவது எதுலன்னு கேட்டால் சிங்காரவேலு முதலியார் இயற்றிய அபிதான சிந்தாமணி இரண்டாம் பதிப்பில் பிங்கள முனிவரை பற்றி நம்ம என்ன செய்ய முடியும், காண முடியும். திவாகர முனிவரின் மகன் யாருன்னா பிங்கள முனிவர். திவாகர முனிவரினுடைய மகன்னா பிங்கள முனிவர். பிங்கள நிகண்டு எத்தனை வகைப்படும்னா பத்து வகைப்படும். அவை வான்வகை, வானவர் வகை, ஐயர் வகை, அவனி வகை, ஆடவர் வகை, அனுபோக வகை, பண்பிற் செயலின் வகை, மாப்பெயர் வகை, மரப்பெயர் வகை, ஒரு சொல் பல்பொருள் வகை. வான்வகை, வானவர் வகை, ஐயர் வகை, அவனி வகை, ஆடவர் வகை, அனுபோக வகை, பண்பிற் செயலின் வகை, மாப்பெயர் வகை, மரப்பெயர் வகை, ஒரு சொல் பல பொருள் வகை, இப்படின்னு பத்து வகையாக வகைப்படுத்தப்பட்டிருப்பது தான் பிங்கள நிகண்டு.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் அகராதி கலையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.